தக்காளி கட் பண்ணிக்கோங்க. 1.5 கிலோ தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கோம்.
புதினா கொத்தமல்லியும் அரைச்சி ஒரு முக்கா முக்கா கட்டுக்கிட்ட அரைச்சி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆகட்டும்.
இதில் ஊற்றி கழுவிக்கிறேன். இதில் ஊற்றுறேன்.
கறியை கழுவிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடலாம். பக்கம் ஏற்றியாச்சு, தண்ணி ஒரு பக்கம் அடுப்பில் ஏற்றியாச்சு. புதினா போட்டுக்கலாம்.
அப்புறம் ஃப்ளேவருக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். ஏயா
உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு.
இல்லை ஒன்று போட்டுமா?
இல்லை போதுண்ணே, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ, அப்படிதான் அப்படிதான் கூட.
தயிர் ஊற்றிக்கலாம்.
தயிர் ஊற்றப்படும்,
600 மில்லி தயிர்.
தண்ணி ஊற்றப்படும்.
தக்காளி விதம்பரத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அப்படியான்னு நீ சொல்லக்கூடாது, தட்டை மூடப்படும் சொல்லு.
தட்டை மூடியாச்சு.
ஆ
எல்லாத்தையும் விதைப்பி தட்டு போட்டு மூடியாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அடுப்பு வேகமாக எரி விட்டுட்ருக்கோம். கறியை போட்டுக்கலாம்.
கறி கழுவி வச்சு.
கறி கழுவியாச்சா? கழுவி போட்டுரு, கழுவி போடணும். போட்டு போட்டு
யார் சொல் எல்லாம் போகிறது
அரிசி கழுவு வடிச்சு வடிச்சு
விட்ற விட்ற
தம் போட்டாச்சு. தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து இது ஓப்பன் பண்ணால் சரியாக போடும். சுற்றிலும் ஆவி வந்த உடனே சைடில் சென்டராக இருக்கிற நெருப்பு எல்லாம் நெருப்பு கட்டில எடுத்து சைடு பண்ணிவிட்டு விட்டா ரெடி ஆகிடும். இந்த ஒரு வாரமாக எப்படி போட்டுக்கலாம்.
இப்படி திருப்பணுமா இப்படி திருப்பணும் போதுமா?
பவி டேஸ்ட் எப்படி இருக்குது? பவி டேஸ்ட் எப்படி? தோசை பிரமாதமா.
பெருமாமா
ஏக்கியா சித்தி நீ
எங்களுக்கு சொல்ல தெரியாது கப்புன்னு.
சொல்லவே தெரியாது. அனு நீ சொல்லணும், எப்படி இருக்கணும்?
சூப்பரு.
அனுக்கா. ஏய் உடுக்கி.